பொதுவாக அந்த 27 நட்சத்திரங்கள் நம்ம சொல்லிட்டே வந்துட்டுருக்கோம். இதில் வந்து இதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்து அதிபதி யார் அப்படின்னா ராகு பகவான். இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்கக்கூடிய ராசி வந்து துலா ராசி. துலா ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். இது வந்து 27 நட்சத்திரங்கள்ல இது 15வது நட்சத்திரமா இருக்கு. இவர் வந்து ஆண், ஒரு அவங்க இருக்கிற இடத்துல அந்த மாதிரி ஆணாகவும் இல்லை பெண்ணாகவும் ரெண்டுமாவே கருதப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கு. இவர் வந்து உடல் பாகத்துல தோள்பட்டை, சிறுநீரகம் அப்படின்ற இந்த மாதிரியான இடங்களை வந்து இவர் ஆளுமை செய்கிறார். இவருடைய குண அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ராகு பகவான்றதுனால முன்கோபம் இருக்கும். இவங்களை வந்து நல்ல அறிவார்ந்தவர்களாக இருப்பாங்க, நல்ல அறிவுசார் திறமைசாலிகளாக இருப்பாங்க, நல்ல பண்புகளை உடையவங்களாகவும் இருப்பாங்க. மனித உரிமைகளை பற்றி அடிக்கடி பேசக்கூடிய, சட்டம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க வந்து பிறருக்காக வந்து அதிகம் உதவி செய்கிறவங்களா இருப்பாங்க. எல்லாரையும் தன்வசம் இழுத்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உள்ளவங்களா இருப்பாங்க. சில நேரங்களை தான் சொல்கிறது தான் சரி அப்படின்னு சொல்லி தவறான பாதையிலையும் போகிறதுக்கு இவங்க முற்படுவாங்க. அதே மாதிரி மற்றவங்களையும் தவறான பாதையில இழுத்துட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க. திருடமான புத்தி உடையவங்க தான் அவங்க அப்படின்னா கூட அடிக்கடி இவங்களுடைய அபிப்பிராயங்களை மாற்றி கொள்ளக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களை சீக்கிரம் வந்து பயமுறுத்திடலாம். கொஞ்சம் அடி மனசுல பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. வெளியில தெரியாத அடி மனசுல பயப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து எல்லார்ட்டேருந்தும் கொஞ்சம் வித்தியாசமா இவங்களை புரிஞ்சுக்க முடியலாம். எல்லா நேரமும் சுறுசுறுப்பா இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் நல்ல நீண்ட விரல் இருக்கும். உங்க விரலாம் பெருசாக இருக்கும், நீண்ட விரலாக இருக்கும். எப்போ சிரித்த உள்ள கஷ்டங்கள் இருந்தாலும் பெரிய இது பண்ண வாங்க அப்படியா அப்படின்ற சிரிக்கக்கூடிய அந்த புன்னகை பூத்த முகம்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கும். பிறரை வசீகரிக்கக்கூடிய தோற்றவங்களா இருப்பாங்க. மற்றவங்க இருக்கிற இடத்துல இவங்களை வித்தியாசமாக இவங்க தெரிகிறவங்களா இருப்பாங்க. விளையாட்டு குணம் அதிகமாக இருக்கும். சுயமரியாதையை எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலும் இவங்களுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அதில் வந்து ஏதாவது தவறுன்னா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கவும் தயங்க மாட்டாங்க. பெரியவங்க சிறியவங்கன்ற பாகுபாடு இல்லாமல் எல்லார்ட்டையும் அன்பாக பழகக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களோட தோற்றத்தை வச்சு இவங்களுடைய வயசை எடப்பட முடியாது. அது மாதிரி வந்து நல்ல எழுத்தாற்றல் பேச்சாற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. பொதுவாக அவங்கெல்லாம் இந்த பஞ்சாயத்து பேசுகிறவங்க முக்கால்வாசி பேர் வந்து சுவாதி நட்சத்திரத்தில் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க வந்து எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி ஆராய்ஞ்சு செயல்படுறவங்களா இருப்பாங்க. உற்றார் உறவினர்கள் மேலே மதிப்பு மரியாதையெல்லாம் வச்சுருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து கல்யாணம்ன்றது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். ஏன்னா ராகுவோட நட்சத்திரம் இல்லையா, கல்யாணம்ன்றது கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும்.
பிள்ளைகள் குழந்தைங்களும் அதிக குழந்தைங்களா இருக்க மாட்டாங்க. ஆனால் பிள்ளைகள் மேலே பாசமாக இருப்பாங்க. அதிக குழந்தைகள் இருக்கா, 1-2 குழந்தைகள் தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்க மேலேயும் பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. முன்கோபம் அதிகம் உள்ளவங்களாக இருந்தாலும் அதனால வந்து இவங்களுடைய பொதுவாக ராகு நட்சத்திரம்ன்றது ஆல்ரெடி சொல்லிட்டேன். ராகு கேது வந்து திருமணத்தில் பெரிய பிரச்சனை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டேன். அதனால இவங்க முன்கோபியாகவும் இவங்க நட்சத்திர அதிபதி சுக்கிரன், இவர் சுக்கிரத்தில் ராகுவோட நட்சத்திரத்தில் உள்ளவங்களா இருக்கிறதுனால பொதுவாக வந்து திருமண வாழ்க்கையில் அடிக்கடி வாக்குவாதங்கள் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அடிக்கடி வாக்குவாதங்கள் நடக்கும், அடிக்கடி கருத்து வேறுபாடுகளும் வரும். ஆனால் அதை தாண்டி இவங்க அன்பு செலுத்தி இவங்க வந்து இருந்துட்டு இருப்பாங்க. பிராணிகள், பறவைகள் எல்லாத்துலேயும் அன்பு பண்ணுவாங்க. இயற்கையை, மலை, கடல், மரங்கள், காடுகள், இது மாதிரி வந்து இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பத்தில் வந்து எல்லார்ட்டையும் விட்டு கொடுத்து போனாங்கன்னா இவங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். விட்டு கொடுக்காட்டினா இவங்களுக்கு கொஞ்சம் மன வாழ்க்கைன்றது கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா தான் இருப்பாங்க. பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தொழில் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா விஷயத்தையும் இவங்க தெரிஞ்சு வச்சுருந்தாலும் கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க சொல்கிறவங்க இவங்க தான். இவங்க வந்து அவ்வளோ எவ்வளோ தெரிஞ்சிருந்தாலும் அடக்கமாகவே நடந்துக்குவாங்க. இவங்க வந்து சங்கீதம், நாட்டியம் ஒன்று கலைத்துறையில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். நல்ல மன வலிமை இருக்கும், எதையும் வந்து செய்யக்கூடிய மன வலிமை இருக்கும். தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து அந்த போக்கிலேயே போய் அதை ஜெயிக்கக்கூடியவங்க, வித்தியாசமான முறையில் தீர்த்து வச்சுருவாங்க. இவங்க வந்து மொத்த ஹோல்சேல் இருக்காங்களா, ஹோல்சேல் ஏஜென்சிஸ் அதெல்லாம் அவங்க செய்கிறவங்களா இருப்பாங்க. மார்க்கெட்டிங்கில் வந்து ரொம்ப வல்லவங்களாக இருப்பாங்க. அதனால் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. எப்பவும் சுதந்திரமாக செயல்படுறவங்களா இருப்பாங்க. எல்லா விதமான சாஸ்திரங்களையும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. முதலாளி தொழிலாளின்னு வேறுபாடு இல்லாமல் எல்லாட்டையும் சமமாக நடத்துகிறவங்களா இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கலைத்துறையிலையும் இருப்பாங்க, சினிமா அந்த மாதிரி கலைத்துறையிலையும் இருப்பாங்க. ப்ரொஃபஸர்ஸ், பேராசிரியர்கள், கெமிக்கல் இன்ஜினியர்ஸு, இது ஏரோநாட்டிக்ஸு, கம்ப்யூட்டர், இந்த மாதிரியான துறைகள்லையும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்னு பார்த்தோம்னா தோல் நோய், ஹார்ட் அட்டாக்கு, சிறுநீர் குழாயில பாதிப்பு, ஹிரண்யா, கர்ப்பப்பை, இதில் மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். இது முதல்ல வந்து இவங்க பிறந்த உடனே எடுத்த உடனே வர்றது ராகு தசை. அந்த தசையில் வர்றதுனால இந்த தசையோட மொத்த காலம் 18 வருஷம். இவங்க வந்து பிறந்தது போக பாக்கி இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் இளம் வயசில் வந்து நல்ல சுபர் பார்வையோட ராகு இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கல்வி இல்விலாம் இருக்கும், குடும்பம் முன்னேற்றமாக இருக்கும். ஒருவேளை ராகுக்கு வந்து சுபர் பார்வை இல்லை, நல்ல இடத்துல இல்லை அப்படின்னோம்னா பயங்கரமாக கஷ்டப்படுவாங்க, குடும்பமே கஷ்டப்படும், அப்பா அம்மா கஷ்டப்படுவாங்க, குடும்பத்தில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசைக்கு பிரிஞ்சிருக்க மாதிரி ஆகிடும். அது மாதிரி இவங்களுக்கு வந்து கல்வியில் மந்த நிலைமை இருக்குது. ஏன்னா 18 வருஷம் இல்லையா, அதில் பாதினா கூட 9-10 வயசு வரைக்கும் வச்சுங்களேன். அந்த மாதிரி இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கல்வியில் மந்த நிலைமை ஏற்படும், பிடிவாத குணம் ஏற்படும், முரட்டு குணம் இருக்கும், அப்பா அம்மா சொல்ல கேட்காத ஒரு தன்மை இருக்கும், பெரியவங்கள்ட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும், அதாவது வேண்டாத சகவாசங்கள் ஏற்படும். இதெல்லாம் வந்து சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சின்ன வயசுல ஒருவேளை ராகு சரியில்லாட்டினா அவன் அப்படி ஏற்படும். ராகு சரியா இருந்தால் நல்லதாக நடந்துடும். அதுக்கு அடுத்து வரக்கூடிய குரு தசை, அதில் தான் கல்வியில வந்து முன்னேற்றம், இந்த அதுலேருந்து உடனே மாறிடுவாங்க, மாறி உங்க கல்வியில முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கையிலையும் முன்னேற்றம் இருக்கும், எடுக்கிற காரியங்கள்லாம் வெற்றி அடையும், பெற்றோர் அந்த மாதிரி பெரியவங்கள்ட்டெல்லாம் நல்ல ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்தில் வந்து திருமணம் அப்படின்னு சுபகாரிய அவங்கெல்லாம் ஏற்படும், பண வரவுகள் வந்து தாராளமாக இருக்கும். இதெல்லாம் வந்து குரு தசை காலங்களில் நடக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய சனி தசை. சனி வந்து பலமாக இருந்ததுன்னா யோகம் நல்லா இருக்கும், முன்னேற்றம் இருக்கும், சமுதாயத்தில் பேரு புகழ்லாம் இருக்கும். சனி தசை நல்லா இல்லை அப்படின்னா டோட்டலாக அடிபட்டு பொருளாதாரத்தில் இவங்க ரொம்ப ரொம்ப அடிபட்டு வரக்கூடிய அந்த காலகட்டமாக இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை. இந்த புதன் தசை வந்து 17 வருஷம். நீங்கள் வந்து சனி தசையிலே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாதி வருஷம் கஷ்டமாக இருந்ததுன்னா பாதி வருஷம் நல்லா இருக்கும். இதுவும் வந்து ஒரு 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 ஜோதிட அலங்காரம்ன்ற ஒரு புக்கில் இருக்குது. சனி தசையில் பாதி வருஷம் கஷ்டப்பட்டாங்கன்னா பாக்கி பாதி வருஷம் கொஞ்சம் முன்னேற்றமான பலன்கள் நடக்கும். அதனால் 19 வருஷமும் ஒருத்தர் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அது மாதிரி அதுக்கு அடுத்து வரக்கூடிய புதன் தசை. இந்த புதன் தசை காலங்களில் நல்ல உயர்வுகள் ஏற்படும். 17 வருஷங்கள் இந்த காலத்தில் அவங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கும், நல்ல பணவர்கள் இருக்கும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். இது மாதிரி எல்லா விதத்துலையும் இவங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். இவங்களுடைய விருட்சம், இவங்களுக்கு வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தினுடைய மரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மருத மரம். இந்த மருத மரம் எந்த மரத்துல ஸ்தல விருட்சமாக இருக்கோ அதெல்லாம் வணங்குறது இவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இந்த சுவாதி நட்சத்திரமும் ஒரு சுப நட்சத்திரம்ன்றனால இந்த நட்சத்திரத்துல சுப காரியங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். விதை விதைத்தல், தானியம் வாங்குதல் போன்ற விவசாய விஷயங்கள் கூட இந்த நட்சத்திரத்தன்னைக்கு செய்யறது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து பிள்ளையார்பட்டி நம்ம பார்த்துருக்கோம். இந்த இதுக்கிட்ட இருக்குது, காரைக்குடி கிட்ட இருக்குது, சிவகங்கை திருப்பத்தூர் கிட்ட இருக்குது பிள்ளையார்பட்டி. அந்த பிள்ளையார்பட்டியிலேருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் மருதீஸ்வரர்னு இருக்குது. அதான் மருத மரம். அதனால் அந்த ஈஸ்வரனுக்கு பேரே மருதீஸ்வரர்னு பேர். ஸோ அந்த அந்த ஆலயத்துக்கு போய், ஏன்னா மருத மரம் உங்கள் ஸ்தல விருட்சம் இல்லையா, அந்த மருதீஸ்வரர் ஆலயத்துக்கு போய் வணங்கும் பொழுது இந்த நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். இது பிள்ளையார்பட்டிக்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் அந்த ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட இருக்கிற காட்டழகிய சிங்கர் அப்படின்ற அந்த கோயில்லையும் இவங்க வழிபடலாம். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்துக்கிட்ட தாமிரபரணி ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய திருப்புடை மருதூர் அப்படின்றது வந்து தைப்பூசத்தன்னைக்கு இவங்க போய் அங்கே வணங்கினாங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி கோயம்புத்தூர் கிட்ட உடுமலைப்பேட்டை கிட்ட 12 கிலோமீட்டர் தொலைவில் அமராவதி ஆத்தங்கரையில் இருக்கக்கூடிய அர்ஜுனேஸ்வரர் கோயில், அந்த கோயிலில் போய் வணங்குறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த பொது அந்த நட்சத்திரங்களை வந்து உங்களுடைய நட்சத்திரமாக இருந்ததுன்னா உங்களுடைய ஜாதகங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து இந்த பலன்களோட சேர்த்து வச்சு பார்த்தா தான் உங்களுக்கு நல்லா தெரியும். பொதுவாக உங்களுடைய ஜாதகங்களை அருகில் உள்ள இல்லை நீங்கள் ரெகுலராக காமிக்கக்கூடிய அந்த ஜோதிடர்கிட்ட கொடுத்து பாருங்கள். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து என்கிட்ட பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்ததுனால் கீழே வந்து இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு விஷயந்தான், நமக்கு ஒரு நாளைக்கு 10 ஜாதகம் தான் பார்க்க முடியும். அப்படி பார்த்தா தான் தெளிவான முறையில் நமக்கு நல்ல எல்லாருக்கும் பலன் சொல்ல முடியும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னோம்னா ஒரு நாள் இல்லை 2 நாள் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். நமக்கு வரக்கூடிய கால்ஸ்லேருந்து நான் வெயிட் பண்ணி நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்குது. இது ஒரே ஒரு விஷயந்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு நாள் வெயிட் பண்ணி நல்லா பார்க்கலாம். நீங்கள் வந்து என்கிட்ட பார்த்தீங்கன்னா நல்ல முறையில் நம்ம வந்து பேசுகிறது, நம்ம உங்களுடைய ஜாதக பலன்கள் என்னன்றது நீங்கள் உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு வேண்டிய எல்லா பதில்களும் சொல்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன். அந்த மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் நீங்கள் வெயிட் பண்ணி என்கிட்ட பார்க்குற மாதிரி இருக்கும். அது ஒன்று தான். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நேரங்கள், நான் கோயில் போகிறதுனால ஒரு சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டும்தான் பார்க்கலாம். நீங்கள் ஃபோன் பண்ணுறதும் கிளம்புற 9 மணிலேருந்து ராத்திரி 7-8 மணி வரைக்கும் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணுறதும் இந்த இதுதான் அலுவலக நேரம். இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணிங்கன்னா ஃபோன் எடுத்து உங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு வழிகாட்டி நான் நீங்களும் பேசுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செஞ்சு கொடுப்பாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.